கனடாவை உலுக்கிய கோர சம்பவம், வீடொன்றுக்குள் ஆண் பெண் உட்பட சிறுவர்களின் சடலங்கள் மீட்பு. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் நகரம் ஒன்றில் அமைந்துள்ள வீடொன்றில் 4 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் ஒன்டாரியோவின் ஹரோ பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. ஆண் மற்றும் பெண் உட்பட 2 குழந்தைகள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக எசெக்ஸ் நகர முதல்வர் தெரிவித்துள்ளார். எனினும் உயிரிழந்தவர்கள் தொடர்பான மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த சம்பவம் கற்பனை செய்து பார்க்க முடியாத துயரம் என்று போலீசார் இந்த சம்பவத்தை விவரித்துள்ளனர். இந்த மரணங்கள் சந்தேகத்துக்கு இடமானவையா அல்லது விபத்தா என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவத்தினால் பொதுமக்களது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கிடையாது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பாரிய அளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.